என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படியாகிய தசமபாகத்தை எல்லாம் பண்டசாலையிலே கொண்டு வாருங்கள்.
ஆ. ம். ம்.
அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போகுமட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வர்ஷிக்க மாட்டேனோ என்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார்.
பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போகுமட்டும் ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேனோவென்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் சொல்கிறார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
சில உலகமே ரூல்ஸ்ல தான் இருக்குது, ஆக்டிவேட் ஆகுது. கடல் தண்ணி உள்ள வரக்கூடாது ஏசப்பா சொல்லிட்டார். அதனால அதோட கட்டுப்பாடுனா உள்ள லேண்டில் வரக்கூடாது. அப்படி மீறி அது வந்து தான் சுனாமி வந்தால் நம்மளால தாங்க முடியாது. அப்போ காற்று இப்படி தான் வீசணும், வெயில் இப்படி தான் வரணும், சூரியன் எல்லாமே அலைன்மெண்ட் எல்லாமே அது எப்படியெல்லாம் ஆக்டிவேட் ஆகணும்னு ஆண்டு ஒரு எல்லாத்துக்குமே ஒரு கட்டுப்பாடுகள் வைத்திருக்கிறார். அது இஷ்டத்துக்கெல்லாம் வரக்கூடாது, போகக்கூடாது. அது இஷ்டத்துக்கு வந்தால் நம்மளுக்கு பெரிய பாதிப்பு. ஒவ்வொரு வசனத்தையும் அவர் நமக்கு என்ன சொல்றாரு, எப்படி வாழணும்னு சொல்லியிருக்கார் சட்டம். அவர் ஓகே, நம்ம ஆசீர்வாதமா வாழணும். அப்ப என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்கள் எல்லாம் பண்டகசாலை கொண்டு வாருங்கள்ன்றார். தசம பாகங்கள் நான் சொல்றேங்க, நம்ம வேலைக்கு போறோம், சம்பாதிக்கிறோம், பலன் யார் கொடுத்தது? கர்த்தர். அதுல 10ல ஒரு பாகத்தை கர்த்தர் சமூகத்தை எடுத்து வந்து வச்சு பாரு, அந்த வேலையிலேருந்து உனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், அதோட அதிகமான சம்பளம் வேலை கிடைக்கும். நீ கரெக்டா கொடுத்து பாரு, அவர் உயர்த்திக்கிட்டே இருப்பார். எப்பவுமே பல முறை கேட்டிருப்பீங்க, இந்த கோல்கேட் கம்பெனிக்கார தசம்பாகத்துல அவன் எங்கேயோ போயிட்டான், ரீச் ஆயிட்டான். ஆமா, நம்ம கண்டிப்பா நம்ம சம்பாதிக்கிறதுல 10ல ஒரு பாகம் தசம் பாகம் சபையில வந்து வைக்கணும். கர்த்தர் சொல்லியிருக்கார் ரூல்ஸ். சரி வாணா, நம்ம வைக்க முடியாது, கஷ்டமா கடைசி வரை நம்ம கஷ்டம் தான் பட வேண்டிய சூழ்நிலை வரும். நம்ம ஆசீர்வதிக்கப்படணும். எக்கனாமிக்கல பண ரீதியில ஒரு பெரிய ஆசீர்வாதம் வேணும்னா தசம பாகம் வைக்கணும். பரவாயில்ல, வாங்குற 10,000 15,000 20,000 அது ஓட்டி நிற்கிறேன், கடைசி வரை இப்படியே கஷ்டப்பட்டே முடிஞ்சுது வாழ்க்கை. அப்ப வராது. அப்ப ஆசீர்வாதம் வரணும். ஆண்டு சோதிச்சு பாரு, சும்மா ஜஸ்ட் டெஸ்ட் பண்ணி பாரு. தசம பாகம் கொடுக்காதவங்களா ஒரு வருஷம் ஒரு டெஸ்ட் பண்ண, ஆண்டவரே டெஸ்ட் பண்ணு, ஆண்டவரே இந்த வருஷம் ஃபுல்லாக நான் தசமபாகம் வச்சு பார்க்குறேன், நான் தான் மாற்றம் வருதுன்னு பார்க்குறேன், வச்சு பாருங்க. அதுக்கு அடுத்த வருஷம் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை பார்ப்பீங்க. கண்டிப்பா கர்த்தர் பயங்கரமா உங்களை வர்ஷிக்க பண்ணுவார். சோதித்து பாரு, டெஸ்ட் பண்ணி பாரு, ஆண்டவருக்கு கொடுத்து பாரு. நீ தசபாகம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உன் ஃபேமிலியோட வந்து பாரு, சில மாற்றங்களை பார்ப்பேன். ஏற்கனவே போட்ட காசெல்லாம் ஓட்டியில் சரக்குன்னு காலியாகிட்டே இருக்கும். தசம்பாகம் வச்சு அந்த மாசம் மட்டும் வந்து டெஸ்ட் பண்ணிப்பார். அல்லேலூயா. நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது. அப்ப ஆண்டவர் கொடுத்துப்பார், உனக்கு இரட்டிப்பா தருவார். ஆண்டு ஒருபோது நீ கொடுக்கறத 2 முறை திருப்பி தான் கொடுப்பார் தவிர்த்து பல மடங்கா ரிட்டர்ன் ஆகும் தவிர்த்து ஆகாம இருக்கு. அப்போ ஆண்டுக்கு நம்ம இது ஒரு என்ன சொல்றோம், காணிக்கையை மதிக்கணும். சில பேர் காணிக்கை போடுவோம், 10 ரூபாய் கீஞ்சு போன நோட்டு, இது கடையில் செல்லாது, எப்படியோ காணிக்கை போட்டுக்கலாம் விடு. 5 ரூபாய் 10 ரூபா நோட்டெல்லாம் எங்கேயுமே மாறாது. இது ஏசப்பா மாத்திப்பாரு. ஏன்னா ரிசர்வ் பேங்க் உருவாக்கி வச்சுக்கிறாரு அவர் தான், எல்லாத்துக்கும் மூலம் இருக்கு அவர் தானே, அவருக்கு அவர் எப்படியோ மாத்திப்பார்.
ஆண்டவருக்கு ஸ்பெஷலா ஒருத்தர் சொன்னார், ஒரு அருமையான ஒரு சாட்சி ஒருத்தர் சொன்னார். ஒரு சகோதரர் அவர் சம்பளம் வாங்கினார்னா அவர் காசுலயே ரொம்ப புது காசு ஏடிஎம்ல அச்சு அடிச்சு வரும் பார்த்தா புது நோட்டு, அதை தான் கர்த்தருக்கு காணிக்கா போடுவாராம். இப்போ ஒண்டர்ஃபுல், எவ்வளோ ஊழியர். ஒருத்தர் நல்ல வசதியான பணக்காரர் மொத்த பணத்தையை விற்று அவரோட ஒரு ஊழியங்களுக்கு கொடுத்து ஊழியத்துக்கே போயிட்டார். நான் யோசிச்சேன், இவ்வளோ பணம் எக்கச்சக்கமான கோடிக்கணக்கான பணத்தை சொத்தெல்லாம் விற்று ஊழியத்துக்கு வந்து ஊழியத்துக்கே போயிட்டார். அப்போ ஆண்டவர் அவருக்கு பெருசா தெரியும். அப்போ நம்முடைய வாழ்க்கையில நமக்கு பெருசா தெரிய வேண்டியது ஆண்டவர் தான். அப்படின்னு சூப்பரா. அப்போ காணிக்கையை மதிக்கணும், கர்த்தருக்கு கொடுக்கணும், கொடுக்க முன் வரணும். அது நமக்கு ரொம்ப ஆசீர்வாதம். தானியேல் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிங்க. ஆராதனையை மதிக்கணும். கர்த்தரை
பாபிலோன் மாகாணத்தின் காரியங்களை விசாரிக்கும்படி நீர் ஏற்படுத்தின சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்னும் யூதரான மனுஷர் இருக்கிறார்களே, அவர்கள் ராஜாவாகிய உம்மை மதிக்கவில்லை.